விஜயோட ஜனநாயகம் படத்துக்கு வந்து சிவகார்த்திகேயனோட படத்தை பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ணி பிரச்சனை கொடுக்கறது திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து அது என்ன நடக்குது என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது.
உதயநிதி
அந்த மாதிரிலாம் வந்து வேணும்னு போய் யாரையும் தொல்லை பண்ணுற அரசாங்கம் இந்த அரசாங்கம் கிடையாது. மாண்பு முதலமைச்சர் அவர்களோ அல்லது உதயநிதி அவர்களோ அந்த மாதிரியான எந்த நடவடிக்கைக்கும் போக மாட்டாங்கிறதுக்கு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
விஜயோட படம் ரிலீஸ் ஆகிறப்ப வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு கெடுபிடியை வந்து ரசிகர்கள் மாதிரி காட்டுறாங்க விஜய் பட ரசிகர்கள். அது எப்படி பாக்குறீங்க? ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுமா, வேற எந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது?
இந்த படமே பார்க்கறது இல்லை, அப்புறம் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டுருக்காங்க.
காலையில ஒரு தவெகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து பேசுற போது அவர் பேட்டியில திமுகவும் அதிமுகவும் வளர்ந்து வந்து எங்களை தான் தாக்குறாங்க அப்படின்னு இருக்காருங்க. காய்ச்ச மரம் கல்லாடி மரம் அந்த மாதிரி எங்களை போட்டு ரெண்டு பேருமே தாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இருக்கிற அத்தனை பேர் வந்து எங்களை தாக்கிட்டு இருக்காங்க. இதை போய் நாங்கள் என்னன்னு சொல்றது? எல்லாரும் தான் எங்கள் மேலே கல்லை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த கல் வந்து உழுவுறதெல்லாம் கவலையப்படலை. நாங்கள் எங்கள் வழியில் ஒழுங்காக போயிட்டு இருக்கிறோம். இது மக்களுக்கு என்ன செய்யணும் என்ன? ஏங்க, பல்லடத்தில் நடந்த மாநாட்டை விட உலகத்தில் வேற எதையும் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ரெக்கார்டு சொல்ல முடியாது.
சார், பொங்கல் பரிசு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. பொங்கல் பரிசு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
கொரோனாவுக்கு 5000 ரூபா கொடுங்கன்னு கேட்டோம், கொடுத்தாங்களா? அப்புறமேல திமுக வந்து தான் கொடுத்தது. அப்போ தான் தலைவர் கூப்பிட்டு சொன்னார், எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்கன்னாரு. அன்னைக்கு யாரும் வேலைக்கு போகலை. ஒரு வாரத்துக்கு மேலே வீட்டில் வந்து அரிசியோ பருப்போ இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை திமுக தான் போய் கை கொடுத்தது. அதனால் பொங்கலுக்கு என்ன பண்ணணும்னு தலைவருக்கு தெரியும்.